Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் பரத்வாஜ் வீட்டில் தான் காட்டுறாங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு எந்திரிக்கும் போது பாட்டிகிட்ட வந்து சீமா வந்து அந்த வீட்டோட சாவியை வந்து எடுத்து கொடுக்குறா. இந்த பாருங்க பாட்டி, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால என்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்தீங்க. இப்போ தான் நீங்கள் வந்து நல்லா ஆயிட்டீங்கல்ல, அதனால இந்த பொறுப்பை நீங்களே வச்சுக்கோங்க, இந்தாங்க சாவி அப்படிங்கிற மாதிரி பெருந்தன்மையாக கொடுக்குறா. உடனே இதை பார்த்த பாட்டி சொல்கிறாங்க, சரி இப்போ நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு போட்டி வைக்க போகிறேன். அதாவது இந்த வீட்டோட 4 மருமகள் இருக்காங்கல்ல, சீமா, ரோஹிணி, பரி, அப்புறம் உமா, இவங்க 4 பேருக்குமே ஒரு போட்டி இருக்குது. இந்த போட்டியில் யார் வின் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த கொத்து சாவியை நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இதை கேட்ட உமா பவிக்கு ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்குது. என்ன போட்டின்னு சொல்லுங்க பாட்டி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் பாட்டி சொல்லுது, இந்த மாதிரி நான் வந்து ஒரு 5000 ரூபா நான் வந்து உங்கள் 2 பேருக்கும் நான் வந்து கொடுப்பேன். நீங்கள் வந்து ஒரு டீம் வந்து சீமா ரோஹிணி, இன்னொன்று டீம் வந்து பரி அண்ட் உமா, இவங்க 2 பேர் இருக்கணும். ஒவ்வொரு 2 ஜோடிக்கும் நான் வந்து தனித்தனியாக 5000 கொடுப்பேன். அதை வச்சு நீங்கள் ஒன் டே ஃபுல்லாக எப்படி வந்து குடும்ப செலவை வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும். காலையிலேருந்து அந்த டே முடிகிற வரைக்குமே வந்து அந்த பணம் உங்ககிட்ட இருக்கணும். வீட்டு செலவு போக மிச்சம் பணமும் நீங்கள் வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் வின்னர். ஒருவேளை அந்த பணம் உங்ககிட்ட காலி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தோத்துட்டீங்க. இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த வீட்டோட சாவி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. இவங்களும் ஒத்துக்கிறாங்க. இங்கே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மனோரஞ்சனி மட்டும் தனியாக ஒரு ஓரமாக நிற்கிறா. அவளுக்கு ரொம்பவே டெம்டிங்காக இருக்கு. ஐயோ இவ்வளோ ருசியான சாப்பாடு இருக்கு, நம்ம அங்கே போய் உட்காந்து சாப்பிட முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு, சீமா எனக்கு வந்து சாப்பாடு போடுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. இங்கே சீமாவும் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் போய் கொடுக்குறா. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்கா. பாவம் இந்த மனோரஞ்சனிக்கு வந்த நிலைமையை பாருங்க. அதோட பாட்டியும் சொன்ன மாதிரி 2 பேருக்குமே தலா 5000 ரூபாவை கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, 2 ஜோடிகளும் ஒன்றா சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் போயிருக்காங்க. அவங்கவங்க அந்த டேக்கு ஃபுல்லாக என்னெல்லாம் பொருள் தேவையோ எல்லாத்தையுமே போய் வந்து எடுக்கிறாங்க. இன்னொன்று பக்கம் உமா பவி 2 பேரும் நல்லா சொதப்பிட்டு இருக்காங்க. நம்ம எதுக்கு வந்து இப்படி பண்ணணும், பேசாமல் வந்து எல்லா ஃபுட்டையும் வந்து ரெடிமேடு ஐட்டமாக வந்து நம்ம எடுத்துட்டோம்னா ஈஸியாக சமைச்சிடலாமே, நிறைய ஐட்டங்களும் சமைச்சு கலக்கிடலாம் அப்படின்னு லூசு மாதிரி ஒரு பிளானை போட்டு ரெடிமேடாக இருக்கிற பேக்கெட்டை வந்து எடுத்துக்கிறாளுங்க. இங்கே வந்து சீமா ரோஹிணி ரொம்ப புத்திசாலித்தனமாக காய்கறிகள் அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து என்ன தேவையான பொருட்களோ அழகாக சிக்கனமாக பார்த்து பார்த்து எடுத்துக்கிறாளுங்க. இப்படி 2 பேருமே கரெக்டாக அவங்கவங்க பொருளை எடுத்துகிட்டு வந்து சமைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க பரபரப்பாக. இங்கே வந்து பாட்டியும் வந்து ரெடியாக சாப்பிட்றதுக்கு உட்காருது. உமா தான் வந்து எல்லாத்தையுமே சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரா. அந்த ஒரு பெரிய ட்ரேயில் கிட்டத்தட்ட 5-6 ஐட்டம் இருக்குது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக சமைச்சு எடுத்துகிட்டு வரா. இதை பார்க்குற பாட்டிக்கு அப்புறம் சுஜாதாக்கு எல்லாருக்குமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. என்னம்மா நீ இவ்வளோ சமைச்சிருக்கே அப்படின்னு கேட்டால், ஆமாம் எல்லாமே உங்களுக்காக தான் பாட்டி சமைச்சேன், சாப்பிட்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்களும் ஆசையாக சாப்பிட போகிறாங்க. அப்போ தான் உமா சொல்கிறா, சீக்கிரம் சாப்பிடுங்க, இது எல்லாமே ரெடிமேட் பாக்கெட் ஐட்டம் தான், அதை வச்சு தான் நான் சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு உளறி கொட்டிடுறா. இதை கேட்ட வந்து பாட்டிக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. உடனே வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க, உனக்கு அறிவே இல்லையா, பாக்கெட் ஐட்டம் வந்து நம்ம வீட்டில் சாப்பிடவே மாட்டோம், அதை எப்படி நீ இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வாங்குவ, அது வந்து எவ்வளோ வந்து காஸ்ட்லியாக இருக்கும், இதெல்லாம் வந்து தேவையா, உனக்கு வந்து ஒரு பொறுப்பை கொடுத்தா இப்படி தான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறாங்க. இங்கே உமாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உமாவும் பவியும் முழிச்சிட்டு இருக்காங்க. அதோட கொஞ்சம் நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி அழுக்கு துணிலாம் கொடுத்துருப்பாங்கல்ல, அவங்களாம் அழகாக வந்து எல்லாத்தையும் துவைச்சி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு காசு கொடுக்குற பொறுப்பும் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு தானே இருக்கு. ஸோ அதனால சீமா ரோகிணி ரெண்டு பேரும் பணத்தை எடுங்க அப்படின்னு சொன்னா அவங்க ரெண்டு பேரும் அழகாக பணத்தை எடுத்து கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி பவிட்ட கேட்டால் பவி வந்து அப்படியே புலம்பிக்கிட்டு சொல்கிறா, ஐயோ பாட்டி எல்லா பணமும் செலவாயிடுச்சு, நாங்கள் வந்து இந்த சாப்பாடுக்கு வாங்கும்போது சூப்பர் மார்க்கெட்லேயே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே பாட்டிக்கு செம்மையாக காண்டாகுது. உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுட்டு அவங்களே பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்து அனுப்பி வச்சிடுறாங்க. இப்படி தான் நீங்கள் ரெண்டு பேரும் சொதப்புவீங்களா, அந்த பாருங்க சீமா ரோகிணி ரெண்டு பேரும் எவ்வளோ பொறுப்பாக இருக்காங்க, நேரம் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு, நீங்கள் என்னதான் பண்ண போறீங்கன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு போயிடுது. இங்கே வந்து பவிக்கும் உமாக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஐயோ நம்ம தோக்க போறோமா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காளுங்க. இங்கே வந்து சரி நம்ம அடுத்த இது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டின்னருக்கு சமைக்க ஆரம்பிக்கிறா. பவி தான் சமைக்கிறா. பன்னீர் பட்டர் மசாலா நல்லா ருசியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக செஞ்சிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் சீமா ரோகிணி ரெண்டு பேருமே சூப்பராக வந்து அழகாக சமைச்சிடுறாங்க. அப்புறம் டைனிங் டேபிளில் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாங்க. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கு. உடனே பாட்டியை சாப்பிட்றதுக்கு போகும்போது உடனே சொல்கிறா பவி வந்து, பாட்டி நான் வந்து சூப்பராக வந்து பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சிருக்கேன், ப்ளீஸ் பாட்டி நான் செஞ்சதை சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி எடுத்து வை அப்படின்னு சொல்ல எல்லாரும் அவ செஞ்ச சாப்பாடையே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டா வாயில வைக்க முடியல, அவ்வளோ காரமா இருக்கு. என்னது இது இவ்வளோ காரமாக இருக்குது, வாயிலேயே வைக்க முடியல, நான் வந்து உரப்பாக சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கா. அவளும் நிறைய ஐட்டத்தை எடுத்து எடுத்து வைக்கிறா, எல்லாமே ரொம்ப உரப்பாக இருக்கு. நல்லா பிடிச்சி திட்டியும் விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணி குடிச்சிட்டு ரோஹிணி சொல்கிறா, நாங்கள் செஞ்சதை சாப்பிடுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் எல்லா ஃபுட்டையுமே எடுத்து வைக்கிறா. அவங்களும் ஒன்று ஒன்றா சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஆஸ் யூஸ்வல் எப்போதும் போல சீமா ரோஹிணி சமைச்சது எப்போவுமே பெஸ்ட்டாக தானே இருக்கும். அதனால எல்லாரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப பாராட்டிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக பாட்டிக்கு பிடிச்ச அந்த பருப்பு பாயாசத்தையும் எடுத்து வைக்க அதை சாப்பிட்ட பாட்டிக்கு இன்னும் கொஞ்சம் தான் இம்ப்ரெஸ் ஆயிடுது. ரொம்ப சந்தோஷமா நீங்கள் ரெண்டு பேரும் சூப்பராக சமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துது. அதோட எல்லாரையும் எந்திரிச்சு போனதுக்கு அப்புறமா மனோரஞ்சனிக்கு நாக்கு ஊறுது. ஐயோ எல்லாரும் எப்படி சமைச்சிருக்காங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பவி சமைச்சா அந்த பன்னீர் பட்டர் மசாலாவை எடுத்து சாப்பிட்டுடுது. ஐயோ காரம் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எள்ளி குடிச்சிட்டு இருக்கு. இதோட காமெடி வேற தாங்க முடியல. அதுக்கப்புறம் வந்து இங்கே இருந்து சீமா ரோகிணி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா நேரம் வேற ஆகிட்டே இருக்கு, நம்ம எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கோம், இந்த போட்டியில் நம்ம ஜெயிச்சிருவோம்லக்கா அப்படின்னு சொல்ல உடனே சீமா சொல்றா, கண்டிப்பாக ஜெயிப்போம், நீ வேணா பாரு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா வேலைக்காரன் வந்து இந்த மாதிரி சொல்கிறான், பாட்டிக்கு வந்து காலில் வந்து அடிபட்டுடுச்சு, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பதறி அடிச்சுட்டு எல்லாரும் போயிட்டு பாட்டியோட ரூம்ல பார்த்தா அவங்க காலு சுலுக்கிக்குச்சு. உடனே வந்து வருத்தப்படுறாங்க. உடனே ஐயோ பாட்டி என்னாச்சு, இருங்க நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டாக்டருக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. இல்லைம்மா அதெல்லாம் உனக்கிட்ட பணம் இருக்காது இல்லை அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் இருக்கு பாட்டி நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கால் பண்ணிட்டு இருக்கா. அப்பதான் பாட்டி வந்து காலை எழுந்திரிச்சு நடக்குது. உடனே சொல்லுது, இந்த பாருமா நான் வந்து சும்மா நடிக்க தான் செஞ்சேன், நான் கால் வந்து எனக்கு நல்லா தான் இருக்கு, நீங்கள் வந்து இந்த போட்டியில ஜெயிச்சிட்டீங்க, இப்போ இந்த 12 மணியும் ஆயிடுச்சு, இன்னமுமே நீங்கள் மிச்ச காசு வச்சிருக்கீங்க, ஒரு எமர்ஜென்சியாக வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்ககிட்ட காசு இருக்குமா, நான் செக் பண்ண தான் அப்படி பண்ணேன், அதில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, மொத்தத்தில் சீமா ரோகிணி ரெண்டு பேர் தான் இந்த போட்டியில் வின் பண்ணீங்க, அதனால இந்த சாவியை நான் உங்ககிட்ட தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சி அந்த வீட்டோட, அதாவது பரத்வாஜ் வீட்டோட கொத்து சாவியை எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்க்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் பவி உமா மட்டும் கடுப்பாகி பார்த்துட்டு இருக்காளுங்க, ச்சே இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி நம்ம தோத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இங்கே ரோஹிணி ரொம்ப எக்ஸைட்டிங்காக சித்தார்த்தை பார்க்கறதுக்கு ரூமுக்கு போறா. இந்த பாருங்க சித்தார்த், நானும் அக்காவும் வின் பண்ணிட்டோம், பாட்டி இருக்காங்கல்ல இந்த சாவியை எங்ககிட்டயே கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவன் ரொம்ப சிரிச்சிட்டு சொல்றா. ஆனால் அவன் கொஞ்சம் கூட கண்டுக்காம லேப்டாப்பை தூக்கிட்டு வேலை பார்த்துட்டே இருக்கான். இவளுக்கு செமையா கடுப்பாகுது. உடனே லேப்டாப்பை தூக்கி அப்படியே வீசத்துக்கு போறா. உடனே அவன் கத்துறான், உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, நான் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியுதுல, எவ்வளோ வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பியா, ஃபர்ஸ்ட் போ இங்கிருந்து அப்படிங்கிற மாதிரி திட்டி விட்டுறான். இவளுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது, என்னடா அது இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு தனியா வந்து உட்காந்துட்டு இருக்கா. அப்பதான் கரெக்டா வந்து சீமா வந்து பார்த்துட்டு, என்னம்மா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, சித்தார்த்துக்கும் உனக்கும் சண்டையா அப்படின்னு கேட்டா, இல்லக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ சமாளிக்கிறா. எனக்கு நல்லாவே தெரியும், என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்டா, இந்த பாருங்கக்கா இந்த மாதிரி நம்ம இந்த போட்டியில ஜெயிச்ச விஷயத்த ஆசையா நான் போய் சித்தார்த்திட்ட சொன்னா அவரு வந்து வேலை வேலைன்னு நிக்கிறாரு, எனக்கு கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டாரு அப்படின்னு வருத்தப்படுறா. அப்பதான் சீமா வந்து ஒரு அக்காவா நல்லா அட்வைஸ் கொடுக்குறா. இந்த பாருமா அவர் வந்து வேலை டென்ஷனா இருப்பாரு, அதனாலதான் இப்படி இருப்பாரு, என்னைக்காவது ஒரு நாள் உங்ககிட்ட இந்த மாதிரிலாம் வந்து கோவமா பேசியிருக்காரா, அப்படிலாம் இல்லை தானே, இன்னைக்கு வந்து அவருக்கு பயங்கரமான வேலை டென்ஷனா இருந்திருக்கும், அதனாலதான் நீ வேணா பாரு மறுபடியும் உங்ககிட்ட வந்து பேசி சாரி சொல்வாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்க வந்து பிரேமுக்கு வந்து அவனோட ஆஃபீஸ்ல இருந்து ஒரு லெட்டர் வருது. அதை வந்து அவனோட அண்ணன் தம்பி எல்லாருக்கும் முன்னாடியே படிச்சு காட்டுறான். இந்த மாதிரி ஒரு ஹாப்பியான நியூஸ், இந்த மாதிரி நம்மளோட ஆஃபீஸ்ல ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க, அதுல வந்து ரெட்ரோ தீம்ல வந்து நம்மளோட ஒய்ஃப்லாம் வந்து கூட்டிட்டு நம்ம வந்து பழைய காலத்து ஹீரோ ஹீரோயின் மாதிரி ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு நம்ம போகணுமா, இது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, எல்லாரும் ரெடியா இருங்க, இன்னைக்கு நைட்டு தான் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இங்க வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா சித்தார்த் மட்டும் ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கான். ஏன்னா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பிரேம் கேட்க, இல்ல நேற்று நைட்டு தான் வந்து ரோஹிணி வந்து என் மேலே கோச்சிக்கிட்டா, நான் அவளை நல்லா திட்டி விட்டுட்டேன், இப்போ எப்படி அவளை சமாதானப்படுத்தி இந்த பாட்டிக்கு கூட்டு வர போறேன்னு தெரியல அப்படின்னு சொன்னா, அது உங்களோட பொறுப்பு தான், நீங்கள் தான் அவளை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறாங்க, சரி எல்லாம் சரி, பாட்டி வந்து இதுக்கு ஒத்துப்பாங்களா, இப்போ என்ன பண்றது அப்படின்னு யோசிக்க, அதான் சீமா ரோஹிணி இருக்காங்களே அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பாட்டிகிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.